السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله رسول الكريم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال أيضا إيمانا في أهورته بأهل بيت الله بالشهداء الصالحين وعدكم بالله وصوم وسنته عاشوراء. وقال أيضا நோக்கும் இடங்களெல்லாம் நீக்க காட்சி அளித்து ஏக்கம் வரும் மாந்தர்களுக்கெல்லாம் நோக்கத்துடன் அனைத்து புகழும் ரப்புல் ஆலம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியதாகும். சாந்தியும் சமாதானமும் அவ்வலும் நபி, ஆஹிரும் நபி, பாதிலும் நபி, ஹயாத்துன் நபி, மக்காவின் ராஜா, மதீனாவின் ரோஜா, அருமை நாயகம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படி அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபூ தாபீன்கள், அக்தாபுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நல்லடியார்கள் மீதும் இந்த பெருநாளுடைய வாரம் பெருநாளுடைய தொழுகை ஜும்மாவுடைய நாளிலே வருகின்ற அவனுடைய அடியார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிறைவேற்றுவானாக. ஆமீன். வருடம் பிறந்து இரண்டாவது ஜும்மாவை நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டில் இரண்டாவது ஜும்மாவிலே புனிதமான வர இருக்கின்ற ஆஷூராவுடைய தினத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். ஆஷூரா என்பது, ஆஷூராவுடைய தினத்தில் என்னென்ன நிகழ்வெல்லாம் நடந்தது, ஆஷூரா நாளிலே கண்ணியத்து மிகுந்ததாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அந்த நாளிலே பெருமக்கள் எல்லாம் இபாதத்துகளிலும் அமல்களிலும் நோன்பு வைத்த நிலையில் அவர்கள் அந்நாளை கழிப்பார்கள். மேலும் இந்த ஆஷூராவுடைய தினத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு நோன்பை சுன்னத்தாக்கி விட்டார்கள். அதுதான் ஆஷூராவுடைய நாளிலே நாம் வைக்கக்கூடிய நோன்பு. ஆஷூராவுடைய தினத்திலே என்னவெல்லாம் நிகழ்வுகள் நடந்தது என்றால், ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அன்னவர்களில் இருந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அதிலே நடுவிலே நடந்த அந்த நிலையிலே நபிமார்களுக்கு என்ன நடந்தது நாமெல்லாம் பார்க்கலாம். முதலாவதாக ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்னவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஆக்கி அவர்களை மன்னித்தான். இந்த நாளிலே தான் அவர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நூஹ் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்களுடன் கப்பலிலே இருந்து புறப்பட்டார்கள். அந்த கப்பல் முழுகப்படுகின்ற அந்த நேரத்துக்குள் மக்கள் எல்லாம் கப்பலை விட்டு பாதுகாத்தார்கள், பாதுகானார்கள். அது ஒரு நிகழ்வு இந்த ஆஷூராவுடைய நிகழ்விலே நடந்தது. அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் 18 ஆண்டுகள் தீராத நோயிலே அவர்கள் பாத நோயிலே அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் நோய் அவர்களுக்கு ஷிஃபா ஆகி அவர்கள் நல்ல நிலைமையிலே ஆன நாள் இந்த ஆஷூராவுடைய இந்த தினத்திலே தான். அதற்கு பிறகு அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் தீராத கனவுகளை தீர்த்த நாள் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே தான். யாக்கூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் பல வருடங்கள் காணாகி போனார்கள். குடும்பம் தவியால் தவித்துக் கொண்டது. அவர்கள் கிடைத்த நாள் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே தான். மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அவர்களுடைய படை வீரர்கள் எல்லாம் கடலிலே அவர்கள் போய்கொண்டிருந்த அந்த நிலையிலே அவர்களுக்கு இடம் விட்டது கடல். அந்த நிகழ்வு நடந்ததும் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே தான். ஒரு கொடுங்கோல் ஆட்சி அதிகாரத்தை தன்னிடம் வைத்த ஃபிரௌனுடைய ஆட்டம் இந்த ஆஷூரா தினத்திலே தான் அடங்கினது. எப்பட்டமான ஹதீசுகளை வல்லுநர்கள் சொல்கின்றார்கள். மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், அவர்களுடைய அடியார்கள், அன்னவர்களுடைய ஆட்கள் எல்லாம் அந்த கடலிலே அவர்களுக்கு வழிவிட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அந்த நிகழ்வு நடந்தது இந்த ஆஷூராவுடைய தினத்திலே தான். ஃபிரௌன் கடலிலே முழுகடிக்கப்பட்ட நாளும் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே தான். அப்பனால் ஒரு வெற்றியை கிடைத்த ஒரு நன்னாள் என்றாலே இந்த ஆஷூராவுடைய தினம்தான். அந்த ஆஷூராவுடைய தினத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கெல்லாம் ஒரு உபதேசம் சஹாபாக்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டார்கள், உம்மத்துக்கு சொன்னார்கள். அது என்ன செய்தி? மூசா ஃபிரௌனிடம் இருந்து வெற்றி பெற்றார், ஃபிரௌன் அழிக்கப்பட்டார், கடலிலே முழுகப்பட்டார். அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாம் அந்த கடலிலே அவர்களுக்கு அவர்களுடைய படையினர்கள் முழுவதும் அந்த மக்கள்கள் எல்லாம் அவர்கள் ஃபிரௌனுடன் அவர்கள் முழுகப்பட்டார்கள். அதனால் மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் இந்த சிறப்பான நிகழ்வை செய்ததனால் நாம் நோன்பு வைக்க வேண்டும். யூதர்கள் முஹர்ரம் பிறை 10லே நோன்பு வைத்தார்கள். அதனால் மூசா வைத்ததனால் நான் ஒரு நாளுக்கு முன்பும் நான் வைக்கின்றேன் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலே அவர்கள் பாதுகாக்கப்பட்ட நாள் இந்த ஆஷூராவுடைய இதை பத்திலே தான். ஏராளமான நிகழ்வுகள் எல்லாம் இந்த ஆஷூராவுடைய நாளிலே நடந்தது. யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் 40 நாட்கள், இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான், 40 நாட்கள் மீன் வயிற்றிலே இருந்தார்கள். அவர்கள் பாதுகாத்து அவர்களை வெளியேற்ற நாள் இந்த ஆஷூராவுடைய நிகழ்விலே தான். இந்த ஆஷூராவுடைய நிகழ்விலே கவலைக்குரிய ஒரு நாளாக நாம் எல்லாம் கருதி இருக்கின்றோம். என்னவென்றால், இது துக்கமான நாளா இல்ல இன்பத்திற்குரிய நாளா? சொல்ல போனால் இது துக்கமும் இல்லை, இன்பத்திற்குரிய நாளும் இல்லை. நபிமார்களுக்கு சிறப்பு படுத்தினான் ரப்பு அந்த ஆஷூராவுடைய நிகழ்விலே. ஆனால் இது கவலைக்குரிய நாளா என்று நாம் கருதக்கூடாது. ஆனாலும் ஏராளமான ஹதீஸ்களிலே, கிரந்தத்திலே, சஹீஹான 7 கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு கவலைக்குரிய ஒரு நிகழ்வு நடந்தது. அது என்ன நிகழ்வுகள் நடந்தது?
சையதுனா ஷஹீத் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அன்னவர்கள் மக்கமா நகரத்திலே இருந்து அவர்கள் கூஃபாவிற்கு செல்ல போகின்றார்கள். கூஃபாவை ஆண்டு கொண்டிருந்தவன் யசீது. யசீதுனுடைய தலைமைதான் அங்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தார்கள், அநியாயம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த அநியாயத்தை, அந்த அக்கிரமத்தை ஒழிக்க வேண்டும், அவர்கள் நல்லாட்சியை நடத்த வேண்டும் என்பதற்காக இவர்கள் முறை வந்தார்கள், முன் வந்தார்கள். காபத்துல்லாவிலே சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுகின்றார்கள் என்ற ஒரு விஷயம் அவர்களுக்கு கனவிலே தோன்றிவிட்டது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட வருகின்ற பெரும் சஹாபாக்கள் வருகின்றார்கள் அந்த கூஃபாவிற்கு. அப்பொழுது இமாம் ஷஹீத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கனவிலே நான் ஷஹீதாக போகின்றேன் என்று தெரிந்தவுடன் என் கூட வருபவர்கள் எல்லாம் ஷஹீதாகி விடுவார்கள் என்பதை அவர்கள் கனவிலே காண்டதை அவர்கள் நினைவிலே சொல்கிறார்கள். நான் ஷஹீதாக போகின்றேன், என் கூட வருபவர்களும் ஷஹீதாக போகின்றார்கள். வருபவர்கள் எனக்காக ஷஹீதாக வேண்டாம், எனக்காக உயிர் தியாகம் செய்ய வேண்டாம், வருபவர்கள் வாருங்கள், வராதவர்கள் வேண்டாம் என்பதை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக பட போறார்கள் என்று அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இதை மாற்ற முடியாது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடிலே ஷஹீதாகப்படுவார்கள் என்றால் கண்டிப்பாக ஷஹீதாகப்படுவார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மடியிலே 6 வருடங்கள் இருந்தார்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியிலே இருக்கும்போது அவர்களுடைய பேரப்பிள்ளை இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இருவரும் பக்கத்திலே இருப்பார்கள். குத்துபா ஓதும்போது அந்த பிரசங்கத்திலேயும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்பிள்ளைகளை விடவில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தென்பட்டது, இவர்கள் இருவரும் ஷஹீத் ஆகுவார்கள், இவர்கள் இருவரும் இந்த மார்க்கத்திற்காக உயிர் தியாகம் செய்வார்கள் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தார்கள். ஏன் துஆ செய்யலாம்?
அவர்களுடைய ஈர துண்டு அருமை மகளார் சையதுனா வ காயிதுனா ஃபாத்திமுத்து ஸஹரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அரும்பெரும் புதல்வர்கள் ரெண்டு பேரும் அவர்களுக்காக துவா செய்திருக்கலாமே. ஏன் துவா செய்யவில்லை? அந்த துவா அல்லாஹ்விற்கு சேர வேண்டும் என்பதற்காக உம்மத்துக்கோசரம் வைத்தார்கள் அந்த துவாவை. ஹசன் ரலியல்லாஹுக்கும் ஹுசைன் ரலியல்லாஹுக்கும் துவா செய்யாத துவாவை இந்த உம்மத்திற்கு வைத்திருக்கிறார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நேரத்திலே இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருவர் மடியிலும் அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில். அப்ப அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். யார் ஒருவர் இமாம் ஹசனும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு குறை சொல்பவர்களோ என்னை குறை சொல்பவர்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு யார் திட்டுகிறார்களோ என்னை திட்டுகிறீர்கள். நான் ஹசைனை சார்ந்தவன், நான் ஹுசைனை சார்ந்தவன், ஹுசைன் என்னை சார்ந்தவன், நான் ஹசனின் ஹுசைனை சார்ந்தவன் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதிலே பல அஹ்லுபைத்துமார்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த கூஃபாவினுடைய நகரத்திலே சொல்ல போனால் பகதாதிற்கு பக்கத்திலே இருக்கும் கூஃபா. இன்னைக்கு கூஃபா என்ற பெயர் தான் கர்பலா. கூஃபா என்ற பெயர் தான் கர்பலா. அந்த கர்பலாவுடைய இடம் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட இடம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு அவர்களுடைய ரத்தத்துடன் அவர்களை நல்லடக்கம் செய்தார்கள். அந்த இடம்தான் கர்பலா. அந்த கர்பலாவுடைய நிகழ்வுகள் ஏராளமான நிகழ்வுகள். கர்பலாவிற்கு செல்கின்றார்கள், தண்ணீர் கூட இல்லை, தண்ணீர் கொடுக்கிறது கூட மறுத்தார்கள். ஆனால் ஒன்று சொல்கின்றேன், யசீதினுடைய படையினர்களும் யசீதும் அம்பிட்டார்கள். அந்த போரிலே அன்பிட்டார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலே 13 அம்புகள் குத்தியது. அப்பையும் அவர்கள் உயிரோடு இருந்தார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கையிலே போன ஒரு உயிரை நின்று அவர்கள் துடியா துடித்தார்கள். அப்பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு செய்தி, யசீதும் யசீதுடைய கூட்டத்தினர்களும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அவர்கள் அழிந்தே போவார்கள், அவர்களுடைய சாபம் நிச்சயமாக உண்டாகட்டும். என் ஹுசைன் ரத்தம் பட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் நாசமடைந்தே தீர்வார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரியத்திலே சொன்னார்கள். அப்படி என்றால் இன்று ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகத்தை வைத்து இன்னைக்கு துக்கம் கருதுகிறார்கள். துக்கம் இஸ்லாத்திற்கு இல்லை. இஸ்லாத்திற்கு துக்கத்திற்கும் இஸ்லாத்துக்கும் வேலையே இல்லை. ஆனால் துக்கத்து என்ற பேரிலே, கவலை என்ற பேரிலே மாறிலையும் முகத்திலையும் அடித்துக் கொள்கின்ற காட்சிகள் நாம் எல்லாம் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றோம். அவர்களுடைய போரில் அம்பு விட்டதும் அவர்கள் வைத்த ஆயுதங்களும் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படையிலே எப்படி 113 படைகள் இருந்தார்களோ, ஷஹீது உமரத்து உபதி அவர்களுடைய படையினர்களும் 80 பேர்கள் இருந்தார்கள். ஹுசைன் காபு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாகிறதுக்கு முன்பு ஒன்று சொன்னார்கள், உன் படையினர்கள் நிச்சயமாக அல்லாஹ் முன் அழிந்தே தீர்வார்கள். நாங்கள் எங்கள் உயிர் போகின்றது என்றால் இந்த மார்க்கம் எங்களுக்கு உரியது, இந்த மார்க்கத்திற்கோசரம் நாங்கள் உயிர் தியாகம் செய்கின்றோம். அந்த உயிர் தியாகம் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையிலே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தலைமை, அந்த தலைமை சீக்கிரமாக சோழத்திற்கு அவர்கள் முன்னிலையில் படுத்தினார்கள். அவர்களை தாக்கினாலும் அவர்களை கொலை செய்தாலும் அவர்கள் சோழத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரூபித்தார்கள். சரி, அவர்களுடைய பொருட்கள் எல்லாம் வைத்து இன்னைக்கு மார்ல அடிப்பதும் வயிற்றிலே குத்துவதும் முகத்திலே அடித்திப்பதும் தன்னை தாழ்த்திப்பதும் தன் உடம்பை அசிங்கப்படுத்துவதும் இந்த காட்சிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்னவென்றால், சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிப்போம், உயிர் தியாகம் செய்வோம். சஹாபாக்கள் இந்த மார்க்கம் வளர்ந்தது இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக இந்த மார்க்கம் வளரப்பட்டது. ஆனாலும் இந்த மார்க்கத்திற்கோசரம் அவர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள். நாங்கள் அவர்களுக்காக அந்த தியாகத்தை நாங்கள் நினைப்போம். இதுதான் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை. இன்னைக்கு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையிலே பாதி முகமாக இருக்கக்கூடிய ஷியாக்களுடைய கொள்கை என்னவென்றால், முகத்திலே அடித்துக் கொள்வது, மார்க்கத்திற்கு இல்லாத ஒரு செயலை செய்வது, 10 நாட்கள் இறைச்சியை தின்னாத ஒரு தியாகத்தை உருவாக்குவது, இது மார்க்கம் சொல்லாத ஒன்றை இவர்கள் செய்வது. நாங்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதனால் நாங்கள் அந்த துக்கத்திலே அந்த கஷ்டத்திலே நாங்கள் இறைச்சிகளை 10 நாட்கள் நாங்கள் சாப்பிட மாட்டோம், நாங்கள் எங்கள் உடம்பை நாங்கள் காயப்படுத்திப்போம் என்பதை ஷியா முஸ்லிம் செய்து கொண்டு வருகின்றார்கள். நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கை என்னவென்றால், இறைநேசர்களை மதிப்போம், இறை தூதர்களை மதிப்போம், அவர்கள் சொல்லதை நாங்கள் செய்வோம். அதனால் இது துக்கம் நாள் அல்ல, இது இன்பத்திற்குரிய நாள் அல்ல. நாம் என்றால் இன்பத்திற்குரிய நாள் என்று கருதினால் நபிமார்களுக்கு விடுதலை கிடைத்த நாள், நபிமார்களுக்கு சிறப்புப்படுத்திய நாள் இந்த ஆஷூராவுடைய தினத்திலே இருக்கின்றது. சரி, இந்த ஃபிரௌனுடைய அவர்களுடைய படையினர்களும் அந்த ஃபிரௌனும் எப்படி முழுக அடிக்கப்பட்டார், அந்த விஷயத்தை சொல்லி நான் முடிவடைகின்றேன். யூனுஸ் அலைஹி வஸலாத்து வஸலாம் மீன் வயிற்றிலே இருக்கின்றார்கள். 40 நாட்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த மீனை விட்டு வெளியில வர வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சரி, இந்த ஃபிரௌன் மாட்டுவ அந்த நிகழ்வு நடக்கிறதும் கடல் தான், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மாட்டிட்டு இருக்கிறதும் கடல் தான். சரி, அந்த சைடா போன வானவர்கள் ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். என்ன சத்தம்? ஃபிரௌன் மாட்டிக்கொண்டான், ஃபிரௌனுடைய ஆட்கள் மாற்றிக்கொண்டார்கள். அப்பொழுது சொல்கின்றான் ஃபிரௌன், லா இலாஹ இல்லல்லாஹ் வ குல் இன் ஃபஅதுக்கும் பிரப்புல் ஆலமீன். நீ மாட்டி இருக்கிற அந்த தருணத்திலே யாரு ரப்பு, நான் அந்த ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னுடைய அல்லாஹ்வை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மாற்றி இருக்கிற அந்த சமயத்திலே ஃபிரௌன் சொல்கின்றான். அப்பொழுது வானவர்கள் அந்த சைடு போயிட்டு இருந்தாங்க. பரிச்சயமாக ஒரு சத்தம் கேட்பதும் திடீர்னு ஒரு சத்தம் கேட்பதும் இவர்களுக்கு ஒரு மாற்றமாக இருந்தது. பரிச்சயமாக ஒரு சத்தம் சொல்லிக்கொண்டே இருக்கிற சத்தம், அது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய திக்ர். இன்னொன்று ஒரு சத்தம் ஃபிரௌனுடைய பாதுகாக்கப்படும் என்பதை நினைச்சு ஃபிரௌன் மாட்டியிருக்கிற நேரத்திலே என்னுடைய ரப்பு அல்லாஹ், என் ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை மாட்டியிருக்கிற அந்த சமயத்திலே அவன் சொல்லுகின்ற அந்த தருணத்திலே மாணவர்கள் என்ன பண்ணார்கள் தெரியுமா? யூனுஸுடைய திக்கர்களை கபூல் செய்தார்கள். ஃபிரௌனுடைய திக்கரை நீ இப்போவா சொல்ற, வஅக்கும் பில்லாஹி யத்தகூனூன், மண்ணை வாயால் அடித்தார்கள். நீ இப்பவா சொல்ற, அவர்கள் எப்பொழுதும் ரப்பை நினைத்தார்கள், நீ சுயநலவாதி, நீ இப்பதான் நினைக்கிற. அப்படி என்றால் இந்த நிகழ்வுகள் நடந்த நாள் இன்பத்திற்குரிய நாளாக இருந்தது. ஆனாலும் சுன்னஜமாத்துடைய கொள்கையிலே என்ன இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மறைவு ரொம்ப கவலைக்குரிய மறைவு தான். அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டது இந்த மார்க்கத்திற்கோசரம். இந்த மார்க்கம் வளர்ந்தது என்றால் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று அஹ்ல பைத்துகள். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள், ஒரு கட்சி தலைவர்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனாலும் அருமை நாயகத்துடைய வழித்தோன்றல்களை மதிக்க மாட்டார்களே. ஆனால் ஒன்று சொல்கின்றேன், அஹ்ல பைத்துகளை யார் புறக்கணிக்கிறார்களோ ஏற்றுக்கொள்கிறையோ, அஹ்ல பைத் என்றால் நபியுடைய வாரிசுகள், நபியுடைய சங்கதிகளை வாரிசுகளை யார் மதிக்கலை என்றால் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும். அதனால் அஹ்ல பைத்தை மதிக்க வேண்டும். இன்னைக்கு உயிர் தியாகம் 80 பேர்கள் உயிர் தியாகம் செய்ததனால் இந்த கர்பலாவுடைய நாள் நிகழ்வு பெற்ற நாளாக நம்ம எல்லாம் ஆக்கியிருக்கின்றோம். அதனால் இந்த நாளிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் நோன்பு வையுங்கள். ஏனென்றால் யூதர்கள் நோன்பு வைத்தார்கள், கிறிஸ்துவர்கள் நோன்பு வைத்தார்கள், இஸ்லாமியர்கள் மூமின்களே நீங்கள் ஒரு நாள் முன்றே வைத்து விடுங்கள் என்பதை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்கள், வைக்க சொன்னார்கள். இது சுன்னத்தாக்கப்பட்டது. இது புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதனால் நாம் எல்லாம் இந்த ஆஷூராவுக்கு முன்னாடியே ஒரு நாள் நோன்பு வைத்திடணும். ஒரு நாள் நோன்பு வைக்க முடியலன்னா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை பிறை 10 இல்லை 11, இல்லைன்னா 9, 10 நாட்களிலே நோன்பு வைக்கிறது சுன்னத்தாக்கப்பட்டது. எப்படி ரமலானிலே நோன்பு வைக்கப்பட்ட நன்மை எப்படியோ அதே மாதிரிதான் இந்த ஆஷூராவுடைய நாளிலே நோன்பு வைப்பவர்களுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நற்செய்தியை சொல்கிறார்கள். இது அல்லாஹ்வுக்குரிய மாதம், அந்த கூலியை அல்லாஹ்வே தருகின்றான். ஏனென்றால் முஹர்ரம வ சௌமுஹு வலா தௌபத்தன் ஃபீ ஹாதி பில்லாஹ். யார் ஒருவர் இந்த ஆஷூராவுடைய நாளிலே நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய முன் வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அதனால் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வையுங்கள். அதனுடைய கூலிகளை அல்லாஹ்.